அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அடிக்கல்லாகவும் இன்றைய நாள் அமையிருக்குதுங்க. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தினுடைய துவக்கத்தில் 7இல் புதன் சூரியனோடு இருந்து யோகம் பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பது அனுகூலமான ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சற்று முயற்சி செய்தால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே பலிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சாதகமாக பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள் பலன் அளிக்குங்க. கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள் பலனளிக்கும், கௌரவமும் கிடைக்க இருக்கு. சிலருக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் அஷ்டமத்தில் இருப்பதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஒரு விதத்தில் அதுவும் நல்லதுதாங்க. இரண்டு காரகத்துவங்களின் தீமை செய்யும் காரகத்துவமான பகை ரூணஸ்தானம் பலம் இழக்குது. தடையற்ற சிந்தனையால நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. 5இல் சுக்கிரன் உச்சமடைந்து உங்களுடைய லாபத்தை பார்ப்பதால் கலை தொழிலில் வெற்றி பெறுங்க. அதே போல் எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. 7இல் புதன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள்ல சிக்கல்கள் இல்லாமல் குடும்ப அமைதியாக இருக்குங்க.
அஷ்டம குருவாக இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. எல்லா விதத்திலும் முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. வரவை விஞ்சிய செலவுகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஆனால் அதற்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை செய்தாக வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக செய்வதுதான் சால சிறந்தது. 4ஆம் இடத்தில் சனி, ராகு, 6இல் சுக்கிரன், ராசிநாதன் நீச்சம் என பல கிரக இடர்பாடுகள் இருப்பதால் நிதானித்து நிச்சயித்து காரியத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. பதட்டப்பட வேண்டாம். அதே போல இக்காலகட்டங்கள்ல நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வேகம் காட்டாமல் விவேகத்தோடு செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டாஷ்டக ராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கை உள்ள இத்தருணத்துல குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகளை அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு உபாதை ஏற்பட்டு உடலை வருத்தும் சிறு விஷயங்களுக்கும் அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை விருச்சிக ராசி நேயர்களான உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள், தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறு உருவாக இருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசி 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்க இருக்கு. அதே போல் சக்திக்கு மீறிய வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் மேலிட்டு வந்த நிலையில அதற்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஆறுதலை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அன்றாட கடமைகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இடமாற்றம் ஏற்பட இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பாற்போல் இடமாற்றம் அமைய இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. போட்டிகளும் கடுமையாகவே இருக்குங்க. சக கூட்டாளிகளும் கருத்து வேற்றுமையினால் விலகி விடுவாங்க. போட்டிகளும் கடுமையாக இருக்குங்க. சக கூட்டாளிகளால் ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களில் சலுகைகளும் ஆதரவும் ஏற்பட இருக்கு. ஒரே தருணத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதால் பொருளாதார பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு. நியாயமற்ற போட்டிகளால் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். கூடுமான வரைக்கும் கடனை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்கு. கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் அனைத்திலும் ஏற்றமே ஏற்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினர் வெற்றி பெறுவதற்கு சாமர்த்தியமும் சாதுரியமும் அவசியங்க. இக்காலகட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுத்தால் முன்னேறலாம். பொதுமக்களிடையே உங்களுடைய கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசியில் இணைந்துள்ள சனி பகவானும் ராகுவும் இந்த ஒரு நிலையை எச்சரிக்கை செய்வதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக உள்ளதால் படிப்பில் கவனக்குறைவு ஏற்படக்கூடுங்க. தவறான எண்ணங்கள்ல மனம் ஈடுபடும். கூடுமான வரைக்கும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தவறான எண்ணங்கள்ல மனம் ஈடுபடாமல் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இத்தருணங்கள்ல எத்தகைய விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுது. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பணம் சற்று அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரங்கள்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எடுத்து காட்டுதுங்க. திருமணமான பெண்மணிகளுக்கு ஏற்பட்டு வந்த குடும்ப பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பு அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத பல முன்னேற்றங்களை கூட நீங்கள் இந்த வாரத்துல எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகுவினால் அர்த்தாஷ்டக தோஷமும் குரு பகவானுடைய அஷ்டமஸ்தான தோஷமும் இந்த காலகட்டத்துல ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. குறிப்பா விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மேலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையா அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய இத்தருணங்களை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் மேற்கொள்வது நல்லது. அதே போல் இந்த வாரத்துல எப்பொழுதும் மனதில் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்குங்க. அர்த்தாஷ்டம இடமாகிய 4ஆம் இடமும் அஷ்டம இடமான 8ஆம் இடமும் சிறப்பாக இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு அவசரப்படாமல் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் காகத்திற்கு சிறிது நெய் பருப்பு கலந்த 5 சாத உருண்டங்கள் வைத்து வருவது தன்னிகரற்ற பரிகாரமா அமைது விருச்சிகராசினியர்களுக்கு.